கருட பகவான் பரமபத நாதனை தொழுது, எந்தையே, பிரயோபவேசம் செய்தல் என்பது யாது? அது எந்த வகையில் சிரேஷ்டமாயிற்று? பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வந்த வீட்டை விட்டு நீங்கி புண்ணிய கஷேத்திரத்திற்குச் சென்று அங்கு மரிப்பதால் ஏற்படும் பயன் யாது? தீர்த்த யாத்திரை செய்ய புறப்பட்டுச் சென்ற மார்க்கத்தில் ஒருவன் மாய்ந்தான் என்றால் அவனுக்கு என்ன விளைவு உண்டாகும்? நாளெல்லாம் தீர்த்த யாத்திரை செய்பவனுக்கு பயன் என்ன? சந்நியாச ஆசிரமம் பெற்றவன் அவ்வாசிரமத்திற்குரிய ஒழுக்கத்திலிருந்து தவறுவானாகில் அவன் எக்கதியை அடைவான்? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு சவிஸ்தாரமாகச் சாற்றியருள்வீராக என்று வேண்டினான். அதற்கு பரமபத நாதன் மகிழ்ந்து கூறலானார். வைனதேயா, எவன் ஒருவன் ஆகார விவகாரம் ஒன்றும் செய்யாமல் நியமத்தோடு தர்பாசயனம் செய்து என்னையே தியானம் செய்து கொண்டு மரிக்கிறானோ அவன் நமதுலகை அடைவான். அதனாலேயே பிரயோபவேசம் என்பது ஏற்றமுடையதாயிற்று. ஒருவன் பிரயோபவேசம் செய்த நாட்கள் எத்தனையோ அத்தனை நாட்களுக்கும் நாள் ஒன்றுக்கு ஒரு வேள்வி செய்த பயன் அவனுக்கு கிடைக்கும். அவன் உலகியலின் உண்மையையும் வாழ்வியலின் இரகசியத்தையும் தெய்வீக இயலின் மெய்மையையும் உணர்ந்து இனி உயிர் வாழ்க்கை வேண்டியதில்லை என்று பிரயோபவேசம் செய்து நல்லுலகமடைவான். ஒருவன் இனி வாழ்வு வேண்டியதில்லை, மரித்து விடுவோம் என்று மனந்துணிந்து அதை நல்ல முறையில் பிரயோபவேசம் செய்து மரித்து விடுவோம் என்று செயலில் இறங்கி நடுவில் எழுந்து இல்வாழ்க்கையை மாக ஏற்க விரும்பினால் அவன் அந்தணர் மூலமாக பிராயச்சித்தங்களை செய்து கொண்டு பிறகு தர்ம மார்க்கத்தில் ஒழுகுதல் வேண்டும். சந்நியாசம் செய்து கொண்டு நியமத்துடனிருந்து இருந்தவனுக்கு அவன் சந்நியாச ஆசிரமத்தை ஏற்ற நாள் முதல் மரித்த நாள் வரையிலுமுள்ள நாட்களுக்கு நாள் ஒன்றுக்கு இரண்டு வேள்விகளின் பயன்கள் அவனைச் சாரும். பிணிகளினால் துன்பமடைந்தும் மரணகாலம் நெருங்கி விட்டதென்றும் எண்ணி சந்நியாச ஆசிரமம் பெற்ற பிறகு பிணி நீங்க பிழைத்து இல்வாழ்க்கையை ஏற்று வாழ விரும்பினாலும் இல்லற வாழ்வுக்கு உடன்பட்டாலும் அவன் மகாரோகம் அடைவான். அவனை விட பாவியானவன் ஒருவனும் இல்லை. அத்தகையவனை ஒருவனும் பார்க்கலாகாது. வீடு, மனைவி, மக்கள் முதலியோரையெல்லாம் நெடுங்காலம் பிரிந்து நெடுந்தூரம் தீர்த்த யாத்திரை செய்ய வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் யாத்திரை செய்பவனுக்கு பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் வேண்டியவற்றை கொடுக்கிறார்கள். திவ்ய தேச யாத்திரை செய்ய உத்தேசித்துச் சென்று செல்லும் வழியில் விதியால் ஒருவன் மரித்தால் அவன் சுவர்க்கத்தை அடைவான். சன்னியாசிகளையும் தீர்த்த யாத்திரை செய்பவர்களையும் க்ஷேத்ராடனம் செய்பவர்களையும் தேவர்கள் எல்லோருமே காப்பாற்றுகிறார்கள். குறிப்பாக விஷ்ணு கணங்களே அவர்களை ரட்சிப்பார்கள். ஒருவன் மரிக்க வேண்டும் என்றே ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் நெடுங்காலம் வசித்து சிறிது தீவினை காரணமாக வேறொரு இடத்திற்கு செல்ல நேரிட்டு அந்த இடத்தில் மரிப்பானாகில் அவன் மறுபிறவியில் காவிரி தீரத்தில் வைதிக பிராமண குலத்திலும் குடும்பத்திலும் சர்வசாஸ்திர சம்பன்னனாகவும் நல்ல ஒழுக்கம் உடையவனாகவும் பகவத் பாகவத ஆசாரிய பக்தியுடையவனாகவும் பிறந்து இறுதியில் நல்ல உலகத்தை அடைவான். இன்ன க்ஷேத்திரத்திற்குச் சென்று அங்குதான் நான் மரிப்பேன் என்றும் அங்கு அவ்விடம் மரிக்காமல் மீளமாட்டேன் என்றும் ஆற்றங்கரையில் நான்கு வேதங்களும் அறிந்த அந்தணர் முன்பு சங்கற்பம் செய்து கொண்டு யாத்திரை சென்றவன் மீண்டும் தன் ஊருக்கும் தன் வீட்டுக்கும் வருவானேல் அவன் மகாபாவியாவான். அவனும் பிராயச்சித்தம் செய்து கொள்ள வேண்டும்.
மரண காலம் நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்த ஒருவன் விஷ்ணு கஷேத்திரங்கள் ஏதாவது ஒன்றில் மரிக்க வேண்டும் என்று நினைத்து அவன் யாத்திரை செய்ய நினைக்கிறான் என்றால் அவன் நடக்கும் அடிகளுக்கெல்லாம் அடியொன்றுக்கு ஒரு பசுவை தானம் செய்த பயனையடைவான். எந்த காரணத்தாலாவது அவ்வாறு சென்றவன் வீடு திரும்பிவிட்டால் அவன் நடந்து சென்ற அடிகளுக்கு அடியொன்றுக்கு பசுவை கொன்ற தோஷத்தை அடைவான். ஒருவன் தன் இல்லற வாழ்வில் செய்த பாவங்கள் அவன் திவ்ய தேசங்களில் செய்யும் பகவத் பாகவத சேவையாலும் தீர்த்த பிரசாதங்களாலும் நிவர்த்தியாகிவிடும். க்ஷேத்திரங்களில் அவன் பாபம் செய்துவிட்டால் அப்பாவங்கள் எவற்றாலும் எந்த நாளிலும் நிவர்த்தியாகாது. கருடா, அந்நியருக்கு உதவி செய்வதை விட தன் தாய் தந்தையருக்கும் தன்னுடன் பிறந்தவருக்கும் தன் பிறந்தவளுக்கும் வேண்டியவற்றை உடன் கொடுப்பதே சிறப்பானது. ஒரு புத்திரன் தன் தந்தைக்கு பொருள் முதலியவற்றை கொடுத்தால் அந்த செயல் உத்தம பிராமணனுக்கு கொடுக்கும் தானத்தால் வரும் புண்ணியத்தை விட நூறு பங்கு அதிகமான புண்ணியமாகும். தாய்க்கு கொடுத்தால் அந்த புண்ணிய பயன் ஆயிரம் பங்கு அதிகம். சகோதரிக்கு கொடுத்தால் லட்சம் பங்கு அதிக பயன் பெறுவான். சகோதரனுக்கு கொடுத்தால் புண்ணியத்தை கணக்கிடுவதற்கே இல்லை. ஒருவன் தான் வருந்தி சம்பாதித்த பொருளை நல்ல முறையில் விநியோகிக்க வேண்டும். எவன் ஒருவன் மனிதனாக பிறந்தாலும் ஒரு நாள் இறக்கத்தான் வேண்டும் என்பதை மறந்து தன்னுடைய நிலையில்லாத உடலை மிகவும் அக்கறையாக போஷணை செய்து ஆடையாபரணங்களால் அதை அலங்கரித்து சம்சார சாகரத்திலேயே மூழ்கி தவிக்கிறானோ இத்தகையவனை பார்த்து, இந்த சீவனின் அறிவு திறன்தான் என்னே, இவன் மானிட ஜன்மம் பெற்றும் இவனது கர்மத்தால் அல்லவோ இவன் நம் கையிலகப்படப் போகிறான் என்று யமன் சிரிப்பான். மங்கை ஒருத்தி பரபுருஷனைச் சேர்ந்து அவன் மூலம் பெற்ற குழந்தையை அவளது சொந்த கணவன் எடுத்து தன் மடியில் வைத்துக் கொண்டு கொஞ்சி குலாவும் போது அவளோ, இந்த குழந்தையை இவனோ பெற்றான், இவன் எனக்கு தான் கணவனே ஒழிய இந்த குழந்தைக்கு தந்தையாவானோ? இவனோ பெற்றான், என்னை கூடி குலாவி குழந்தையை பெற்றவன் வேறொருவன் இருக்க அதை உணராத இவன் இவனே இக்குழந்தையை பெற்றவனைப் போலவும் தனக்குரியது போலவும் கொண்டாடுகிறானே என்று நினைத்து தன் கணவன் குழந்தையோடு கொஞ்சி குலாவுவதைக் கண்டு அக்கபட மனைவியானவள் தானும் மகிழ்பவளைப் போல இதழ் நெளித்து புன்னகை புரிவாள். பூமி தேவியானவளும் அளவற்ற நிலத்தையும் கொள்ள குறையாத நிதியையும் அடைந்தும் கூட தான் உடுக்காமலும் உண்ணாமலும் பிறருக்கு கொடுக்காமலும் பொருளீட்டி வைக்கும் மூட மகனை பார்த்து, யாம் இவனுக்கு உரியோமோ? இதை உணராத இந்த பேதை மகன் எனது எனது என்கிறானே என்று வாய் விட்டு சிரிப்பாள். பூமியும் மற்ற பொருள்களும் ஒருவனுக்கே உரியவையல்ல, தமது தம்முடையது என்று பிதற்றிக் கொண்டு திரிபவர்களெல்லாம் இறுதியில் அரைஞான் கயிறும் தமக்கு சொந்தமாக எடுத்துச் செல்லாமல் அல்லவோ யமனுலகு சென்று விடுகிறார்கள். நல்ல ஒழுக்கத்திலும் நல்ல நெறியினும் ஒழுகி உயிரினங்களுக்கு ஒற்ற சமயத்தில் உதவி செய்து போதானம் செய்பவனைக் கண்டு புவி மகள் நம்மாளுடையான் நல்லான், அவனால் நாம் சத்ராமணன் கையில் தானமாக கொடுக்கப்பட்டோமே என்று மகிழ்ச்சியடைவாள். போதானம் செய்தவனும் புனலில் மூழ்கியனும் பஞ்சாக்கினி நடுவிலேனும் இருந்து தவன் செய்தவனும் வேள்விகளைச் செய்தவனும் யுத்தத்தில் புறங்காட்டாமல் போரிட்டு முன்னேறியவனும் இகத்திலும் பரத்திலும் இன்பம் பெறுவார்கள் என்றார் திருமால்.